ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க அன்பு நேயர்களே மார்ச் மாத ராசி பலன்கள் மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மார்ச் மாசத்துல சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது ரொம்ப க்ரூஷியலா ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள் போன மாசம் பிப்ரவரி மாசம் நற்பலன்கள் சுப பலன்கள் ஏற்பட்டது நல்லாவே இருந்திருக்கும் நல்ல மகிழ்ச்சியா போயிருக்கும் ஆனா இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையில அன்பு நேயர்களே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டுல செவ்வாய் பகவான் சேருகிறார் அது ஒரு முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அதோடு மட்டுமல்லது ராகுவுக்கு ரெண்டு பன்னெண்டா அந்த சனியும் செவ்வாயும் உட்கார சோ சனி செவ்வாய் சேர்க்க அவ்வளவு சிறப்பு இல்லை அதோடு மட்டுமல்ல பகை கிரகங்களான சனி சுக்கரன் அங்கேயும் சனி சுக்கரன் சேர்க்கை ஏற்படுகிறது அதே போல பகை கிரகங்களான நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார் அப்போ இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமா எல்லா வகையிலும் மார்ச் மாசத்துல நம்மளுடைய அன்பர்கள் அதுங்க எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு அர முக்கியமா அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போறது எந்த பக்கம் முடிவெடுக்கிறது எந்த பக்கம் நாம வந்து சாஞ்சு பேசுறது எந்த பக்கம் சப்போர்ட்டா நம்ம இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும் குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமா இந்த மாஸ்டர் மாசம் இருக்க போகுது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி செவ்வாய் ஒரு கழகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லல அது சினிமா துறை ஆகட்டும் அல்லது மீடியா துறை ஆகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும் எல்லாருக்குமே இது பொருந்தும் பொதுவா இந்த உலகம் உலகம் பாரத தேசம் நம்ம இந்தியா நம்ம அவை ஒரு கழகத்திற்கான காலமாக மாதமாக இது அமைகிறது என்ன கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன் அப்படி வச்சுக்கோங்க அவர் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது இதுவரை நாம் சந்தித்திராத இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாதத்துல ஒன்று சேரும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் குறிப்பா

சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள் அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க அரசாங்கத்தில் நல்ல பதவிகள் இருக்கக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்க அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடா அவங்களுக்கு ஏதாவது ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க அப்ப இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் அதோடு மட்டுமல்ல அங்க பாருங்க சூரியன் ராகு இணைவு அரசியல் கழகம் உண்டு குடும்ப கழகம் உண்டு அதே போல தேவையில்லாத சிறைவாசங்கள் தேவையில்லை அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரை அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு அரசு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அவை இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையா கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்க ஏற்படுகிறது அப்ப செவ்வாய் சுக்கரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட பற்றாத ஜீவ நதிகள் கூட வெற்றி போகும்னு சொல்லிருக்காங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்துல செவ்வாயும் சனியும் சேர்வாரே சேர்வாரையானால் கடலும் வெற்றி போகும் கண்ணி செவ்வாய் கடலும் வெற்றி போகும் அப்போ என்ன ஆகும்ங்க நம்மளுடைய ட்ரை பிளேஸ் அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலம் ஸோ இந்த மாதிரி நிறைய ஹின்ஸ் நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் அப்ப இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்தில் குரு மேஷத்திலே குரு பகவான் அதை விட விட்டோம்னாக்க நேர கண்ணியிலே கேது கும்பத்திலே சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் மீனராசியிலே ராகு சூரியன் புதன் இந்த நாலே நாலு இடங்கள்ல மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு இதுல இரண்டு வீடுகளில் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டு பாகங்களிலும் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது இது வரணும் அரிசிக்கிட்ட வகை அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட ஒன்று சேர்வதற்கு சூழ்ச்சிகளுக்காக நல்ல விதமா தர்மத்துக்காக சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த மார்ச் மாசம் எப்படி செய்ய போகுது முக்கியமான நம்ம என்ன ஆஸ்பெக்ட் எல்லாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்கள் கண்ணிராசி அன்பர்களே ராசி என்பர்களே மார்ச் மாசத்தை பொறுத்தவரல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக கடந்து நடந்துவிட வேண்டிய ஒரு ராசியாக ராசி அமைகிறது காரணம் என்னன்னா உங்க ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடிய காலம் புதன் பகவான் ராசியை பொறுத்தவரையிலே உங்க ராசிநாதன் புதன் பகவான் நீச்சம் அடையக்கூடிய காலம் எங்க இருக்காருங்க மீனத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு ஒருவேளை அங்க சுக்கரன் இருப்பாரேயானால் அது நீச்ச பங்கம் ஆகும் அல்லது குரு இருப்பாரேயானால் நீச்ச பங்கம் குரு பார்ப்பாரேயானால் நீச்ச பங்கம் ஆனா என்ன பண்றது அங்க கிரக அமைப்புகள் ஆரம்பத்துல சொல்றேன் கிரக அமைப்புகள் ரொம்ப மோசமா இருக்கு கிரக அமைப்புகள் நாம நினைக்கிற மாதிரி இல்லை ஆகவே கண்ணீராசி என்பவர்களே மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அப்ப இந்த கண்ணீராசியை பொறுத்தவரையிலே பாதகஸ்தானத்தில் பாதகஸ்தானம் ஒரு பக்கம் பாதகாதிபதி எட்டுல இருக்கிறார் ரெண்டு விதமா நீங்க இத பார்க்கணும் ராசி என்பர்களே எல்லாரும் சொல்லலாம் ராசி நீங்க போறீங்க கண்ணிராசி யோகம் மகாலட்சுமி எல்லாம் சொல்லலாம் ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன கண்ணிராசி என்பர்கள் உண்மையிலே சிறப்பா இருக்காங்களா அவங்களுக்கு கரெக்டா நடக்குதான்னு கேட்டாங்க நிறைய புதிய புதிய எதிரிகள் தோன்றுகிறார்கள் உண்மையா இல்லையா மனசாட்சி சொல்லுங்க மனசாட்சியை சொல்லுங்க புதுசு புதுசா எதிரி வராங்க சாமி அப்படி இல்லைன்னா நீண்ட நாளா என் கூட இருந்தவனே எனக்கு எதிரியா மாறுறான் ஒரு பொறாமை சாமி அவ்வளோ ஒரு அற்றணி பண்றான் ஒழிக்கணும் என்ன ஒழிக்கணும்னு நினைக்கிறான் எத்தனை கண்ணீர் ஆசி என்பர்கள் எவ்வளோ நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கூட வெளிநாட்டிலிருந்து கூடவே இருக்கிறார் சார் அவர் நம்ம கூட இருக்கக்கூடியவர் சாமி அவர் என் கூட அரசியல பயணம் பண்றாங்க நான் தான் அவர் நான் இருக்கேன் அந்த நாட்டில் ஆனால் இப்போ பாருங்கள் அதை கீழே கூட வந்தவங்க அவ்வளோ ஒரு போட்டி போடாமல் தலைமை இடத்துல சொல்கிறாங்க இப்போ தேவையில்லாமல் கிளாஷ் ஆகிட்டு இருக்கு ஸோ நான் இந்த ப்ராப்ளம் வந்து வெளியில வரணும் சமயம் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு அரசியல் தலைவர் சொல்கிறார் வெளிநாட்டில் இருந்து அப்போ கன்னிராசி என்பர்களே அருகாமையில் உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் கூட உங்க கூடவே இருக்கக்கூடிய நபர்கள் கூட தேவையில்லாமல் உங்களுக்கு எதிரி லாபம் மாறி விடுவார்கள் அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் நம்ம ஏன் எதிரியை சொல்லணும் அம்மா பிரகாசம் பண்றா துணியோ பண்றான் நியாயம் பண்றான் நாம அவனை திட்டுறதை விட்டுட்டு உங்களுடைய கால நேரத்தை நம்ம கால நேரத்தை நம்ம சரி பண்ணனும் அதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும் நம்ம கால நேரம் நல்லபடியா ஆயிடுச்சுன்னா அவ தானா கனமும் போயிடுவான் அப்ப காலமும் நேரமும் தான் அந்த எதிரியை உருவாக்குது நேத்து வரலாம் அவன நண்பனா வச்சிருந்தது இன்னைக்கு அவனை எதிரியா மாத்துது நாளைக்கு எப்படி இருப்பான்னு தெரியாது இருக்கா இருப்பானா இல்ல இல்லாமலே போயிடுவானா அதுவும் கால நேரம் முடிவு செய்யும் எப்ப எதுவுமே நமகையில இல்ல இதை உணர்ந்தவர்கள் இதை தான் நம்முடைய கன்னிராசி என்பர்கள் உணர வேண்டும் அவ கன்னிராசி என்பர்களே ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டில் மறைவு பொதுவாகவே இந்த குரு பயிற்சி கண்ணீராசிக்கு அவ்வளவு சிறப்பாக எட்டுல மறைவு பணங்காசு வந்துடும் பெரிய விஷயம் இல்லை இரண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு பணங்காசு நல்லா இருக்கும் குடும்பம் நல்லா இருக்கும் என்ன மனைவி கொஞ்சம் சுரம்பிச்சு கேட்க மாட்டாங்க புரிஞ்சுக்கிறது மனைவி மார்கள் பொதுவாகவே இந்த கண்ணீராசிக்கு மனைவி வந்து புரிஞ்சு நடந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அவங்க ஒரு மைண்ட் செட்ல போயிட்டு இருப்பாங்க குடும்பம் என்ன சூழ்நிலை காப்பாற்றணும் சம்பந்தமே இல்லாம வந்து சமந்தல பேசிட்டு இருப்பாங்க ஒரு மன வேறுபாடு கருத்து வேறுபாடு அப்போ விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்ற வார்த்தைக்கு அது சமமா வாழக்கூடிய உண்மையான அன்பர்கள் நம்மளுடைய கண்ணிராசியார் குடும்பத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அவ ஏழாம் அதிபதி பாதகாதிபதி எட்டிலே மறைவு அது ஒரு சிறப்பு தான் பாதகாதிபதி எட்டுல மறையது ஒரு சிறப்பு ஆனாலுமே கூட அந்த குரு பகவான் தூய்மையானவர் அவர் வந்து எட்டுல மறைந்து அவ்வளவு சிறப்பு இல்லை உள்ள பக்கம் புதன் பகவான் உங்க ராசிநாதன் அவரும் மீச்சம் அடையினாங்க பாதகஸ்தானத்துல போய் உட்கார்

அதே சமயத்தில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸில் எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்கும் எவ்வளோ அந்த கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும் ஸோ இது எல்லாமே என்னால் உணர முடிகிறது கன்னிராசி என்று அப்போ அதுக்கு தான் சொல்கிறேன் அதாவது இந்த கிரக காம்பினேஷனை நான் சொல்கிறதே கன்னிராசி என்றவர்களே அதுக்கு தான் உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது நிச்சயமாக ஓரளவுக்கு என்னால் கணிக்க முடியும் இதில் எத்தனையோ கன்னிராசி என்ற அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கட்டும் எத்தனையோ சினிமா துறையை சார்ந்த நபர்கள் அன்னை இடத்துல வந்து வாழ்க்கையை பெற்றவர்கள் யாராலும் அன்னைக்கெல்லாம் ஒரு அரசு அதிகாரி சஸ்பெண்டே ஆகிட்டாருங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா போராடுறாரு ஜட்ஜ் வர்ற போய் பார்த்து போய் என்னென்னமோ போராட்டம் பண்ணிட்டு வராரு உண்மையை எடுத்து சொல்றாரு ஜெயிக்க முடியல அப்புறம் நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வராங்க வாராகிக்கு வந்து ஒரு வழிபாடு செய்யறோம் ஒரு பரிகாரம் செய்யறோம் மூணு வருஷமா போடாத கையெழுத்த நிச்சயமா ஒரு பதினஞ்சு நாள் அந்த கையெழுத்து அந்த அதிகாரி போடுறாரு அப்ப இந்த அதிசயத்தை செய்தது யாரு அன்னை பாராகி அப்ப தைரியமா செய்யணும் நாம அப்ப கண்ணி ராசி என்பதிலே நீங்க செய்யக்கூடிய தொழில் பிரச்சனையானாலும் கால நேரத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கும் எத்தனை மணி ஆயிருக்கு எத்தனை ஆயிருக்கு கால நேரத்தை நீங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கும் அவ கண்ணி ராசி என்பர்களே காலம் கடுமையானதாக இருந்தாலுமே கூட கவனித்து செயல்படுவீர்களே ஆனால் அப்ப இதுக்கெல்லாம் நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டுங்க சாமி நீங்க சொல்றது எல்லாமே ஓகே இதுல நாம ஜெயிக்கணும் இதுல நாம ஜெயிக்கணும் இது ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி நீங்க சொன்னதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் ரைட் ஆமா அப்படித்தான் இருக்கேன் சரி இதை நிவர்த்தி ஆறுறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக கண்ணிராசி என்பர்களே அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்கு என்ன மாதிரியான ரெமிடி அப்படிங்கிறத எடுத்து அந்த ஆலய வழிபாடுகள் என்ன வேலைதான் செய்யணுமா அப்படிங்கிறத தெரிந்து அதை செய்வீர்களேயானால் நிச்சயமா நிம்மதியான நிலையான நிம் எதிர்காலம் ராசிக்கு அமையும் ஆலய வழிபாடுகள் தான் கை கொடுக்கும் எங்கெங்க செய்யணும் என்னென்ன செய்யணும் எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க பல கோடி விட்டவங்க இருக்காங்க ஆன்லைனில் பல கோடி இழந்தவங்க இருக்காங்க தொழிலில் பல கோடி இழந்தவங்க இருக்காங்க பல கோடி ரூபாய் கடல்ல தத்தளிக்கக்கூடியவங்க கூடியவங்க இருக்காங்க இன்னும் சொல்லப்போனா பல ஆயிரம் கோடி ரூபாய் தன்னுடைய பணத்தை இன்னொரு கொடுத்து காப்பாற்றுன்னு சொல்லி வச்சிருப்பாங்க அவங்களால வரக்கூடிய சிக்கல்கள்லாம் நிறையவே இருக்கு இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் நம்ம நேரில் பேச முடியாது எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது ஏன்னா அந்த ராகு இருக்கிறதால ராசியில ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது அந்த கேது என்ன பண்ணுவாருங்க சம்பந்த இல்லாத வம்பு வழக்குகளை உருவாக்குவார் தேவையில்லாத ஆள் வேண்டும் அப்படின்னு சொன்னாக்க நிச்சயமா நல்ல நம்பிக்கையான ஆள் உங்களுக்கு கிடைப்பாங்க சரியான நபர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள் அவங்க நீங்க நிச்சயமா நம்பி நல்ல முறையில நீங்க டிராவல் பண்ணலாம் ஆனா அதுக்கு முன்னாடி என்ன வேணுங்க உரிய வழிபாடு அப்ப கால நேரத்தை நீங்க சேஞ்ச் பண்ணணும் கால நேரத்தை அறிந்து உங்க ஜாதகத்தை கொண்டு வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கன்னிராசி நேர் அதே போல தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடிய பில்டர்ஸா இருக்கலாம் ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம் கட்டுமான தொழில் ஈடுபடக்கூடிய மினரல்ஸ் பலவிதமான தொழில்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மல்டி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அந்த மாதிரி பல விதமான தொழில்கள் செய்யக்கூடியவங்க ஹாஸ்பிட்டல்ஸு அதே போல பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க இன்னும் சொல்ல போனா மீடியா துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் அப்ப நிறைய பேர் கேட்கறாங்க நிறைய இப்ப தொழில வந்து பெரிய பெரிய கம்பெனில பெரிய ட்ரபுள்ஸ் ஏற்படும் நல்லா போயிட்டு சார் கம்பெனி இப்ப வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு அவரோட அங்கே போய் பார்த்த அந்த கம்பெனியில் எந்த இடத்துல பார்த்த ஏதாவது ஒரு தெய்வத்தை நாங்கள் பிரதிஷ்ட பண்ண ஒரு விநாயகரோ அல்லது ஒரு கால வைரவரோ அல்லது ஒரு முருகரோ அல்லது அவங்க குலதெய்வமோ அந்த இடத்துல ஒரு பிரதிஷ்ட பண்ணும் இப்படிலாம் நிறைய விஷயங்களை அவங்க ஜாதகத்தை கொண்டு தான் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கொண்டு தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் கண்ணீர் ராசி என்பவர்களே அவன் காலமும் நேரமும் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கவனமாக இருக்க சொல்கிறது சூரியன் ராக்கு தொடர்பு புதன் பகவான் உங்கள் ராஜிநாதன் நீச்சம் அதே போல மூணுக்கும் எட்டுக்கும் உடைய முழு அசுபரான செவ்வாய் ஆறிலே சனி பகவானுடைய ஒன்பதுக்கும் உடைய சுக்கரன் சுப கிரகங்கள் ஏதாவது ஒரு கண்ணீராசியை நல்லதா பார்த்துதான் இல்லை அவ கன்னிராசியுடைய சுச்சுவேஷன்ஸ் என்ன எப்படி இருக்குங்கிறது என்னால கணிக்க முடியுது என் கண்ணுக்கு தெரியுது என்னால கணிக்க முடியுது அப்போ அதிக அக்கறை வண்டி வாகன விபத்துகள் எல்லா இடத்துலையும் உடல்நிலை ஆரோக்கியங்கள் ஹெல்த் ஜாப் எஜுகேஷன்ஸ் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் இப்படி அது போக ஃபியர்னஸ் டிப்ரெஷன் இது எல்லாத்துக்கும் மேல மறைமுகமான பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மாந்திரீக தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் புதையில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இழப்புகள் எல்லா விஷயத்திலுமே என் அன்பு கன்னிராசி அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக இந்த குற்றங்கள் தோஷங்கள் நிவர்த்தியாக வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கிறப்பு ஜாதகம் தான் பேசும் அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் பொதுமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் பாரதி